நாமக்கல்லில் நாளை காலை 8:45 மணிக்கு விஜய் பரப்புரையில் ஈடுபட இருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. நாமக்கல் KS திரையரங்கம் அருகே நாளை காலை 8:45 மணிக்கு விஜய் பரப்புரையில் ஈடுபட இருக்கிறார். கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தில் நண்பகல் 12 மணிக்கு பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார் தவெக தலைவர் விஜய். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, நாளை காலை 8:45 மணிக்கு நாமக்கல்லில், அதனைத் தொடர்ந்து கரூரிலும் பிரச்சாரத்தில் ஈடுபட இருக்கிறார் தவெக தலைவர் விஜய். அவரின் அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் என்னென்ன செய்யப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் நாளை நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்காக தனி குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தமிழக வெற்றி கழகம் சார்பில் தற்போது அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மாவட்ட பொறுப்பாளர்களை உள்ளடக்கிய இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் குழுக்கள் விஜய் சுற்றுப்பயணம் மற்றும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மேற்கொள்ளும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோமென்றால் நாளை காலை 8:45 மணி அளவில் நாமக்கல்லில் KS திரையரங்கம் அருகே விஜய் பிரச்சாரம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக நண்பகல் 12 மணி அளவில் கரூர் வேலுசாமிபுரத்தில் பிரச்சாரத்திற்கான திட்டமிடல் என்பது நடைபெற்றிருக்கிறது. அந்த வகையில் ஏற்கனவே திருவாரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் விஜய் தொடர்ச்சியாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இந்த வாரம் சென்னையில் பிரச்சாரம் மேற்கொள்ள திட்டமிட்டிருந்த நிலையில் தற்போது அந்த திட்ட பயணம் என்பது மாற்றம் செய்யப்பட்டு நாளை நாமக்கல் மற்றும் கரூரில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கான அறிவிப்பு என்பது தற்போது அதிகாரப்பூர்வமாக வெளியாகியிருக்கிறது. நிகழ்ச்சிக்கான தனி குழுக்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பல்வேறு மாவட்டங்களில் மக்களை சந்தித்து நேரடியாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக திமுக அரசு செய்யாத வாக்குறுதிகள் என்னென்ன என்பது தொடர்பாக மக்களிடம் அவர் தொடர்ச்சியாக எடுத்துரைத்து வருகிறார். அந்த நாளை 2 மாவட்டங்களில் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள் என்பது
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.